ஸ்ரீ சனி பகவான் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு அருளிய வரம் ஆஞ்சநேயரை ஏழரை சனி பிடித்த கதை தெரியுமா சனி பகவானின் பிடியில் சிக்காதவர்கள் யாருமே இருக்க முடியாது இதற்கு சிவபெருமான் உள்ளிட்டவரை யாரும் விதிவிலக்கல்ல உலகில் உள்ளவர்கள்தான் சனி பகவானின் ஏழரை சனியின் பிடியில் சிக்கி பாடாய்படுவார்கள் ஆனால் சனி பகவானே ஒருவரிடம் சிக்கி பாடாய்பட்ட கதைதான் இங்கே நாம் பார்க்க போகிறோம் அதாவது அனுமனை வழிபட்டால் சனியின் பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாம் நன்மை பெறலாம் என்று கூறுவார்கள் அனுமனை கண்டால் சனீஸ்வரனுக்கு அப்படி பயம் மரியாதை அனுமன் பக்தர்களை சனி பகவான் ஒன்றும் செய்வதில்லை என்பதற்கு என்ன காரணம் அதற்கு பின்னணியாக அமைந்த சம்பவம் பற்றி உங்களுக்கு தெரியுமா சனீஸ்வரன் பிடிக்காத தெய்வங்களாக விநாயகரையும் ஆஞ்சநேயரும் சொல்லுவார்கள் இவ்விரு தெய்வங்களை வழிபடுபவர்களை சனி பகவானின் கெடு பார்வை ஒன்றும் செய்யாது என்பார்கள் ஆனால் ஆஞ்சநேயரையும் சனீஸ்வரன் விட்டு வைக்கவில்லை பொதுவாக ஏழரை சனி பிடித்தவர்கள்தான் படுவார்கள் ஆனால் ஆஞ்சநேயரை பிடித்து விட்டு சனி பகவான் பாடாய்பட்ட கதையை தான் இங்கே பார்க்க போகிறோம் அனுமன் அவரை ஏழரை சனி பிடித்த கதை ராமாயணத்தில் இராவணனிடம் சிறைப்பட்டிருக்கும் சீதா பிராக்டியை மீட்பதற்கு ராமனுக்கு சுக்ரிவன் அனுமன் உள்ளிட்ட வானர சேவைகள் உதவி செய்து கொண்டிருந்தன இலங்கையை அடைவதற்காக சேது பாலம் அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது குரங்கு கூட்டம் தங்களால் முடிந்த சிறிய மற்றும் பெரிய கற்களை கடலில் வீசி கொண்டிருந்தன சில வானரங்கள் மரங்களை பெயர்த்து எடுத்து வந்து போட்டு கொண்டிருந்தன அனுமன் ஒவ்வொரு பாறையிலும் ஸ்ரீ ராமநாமத்தை எழுதி கடலில் போட்டு கொண்டிருந்தார் ராமனும் லட்சுமணரும் பாலம் அமைக்கும் பணிகளை பார்த்தபடி அனைவரும் ஆசி வாங்கி கொண்டிருந்தார் அப்போது அவர்கள் முன் தோன்றிய சனீஸ்வரன் சுவாமி அனுமனுக்கு ஏழரை சனி பிடிக்கும் காலம் நெருங்குகின்றது உங்களின் அனுமதியுடன் அவரை நான் பிடித்து கொள்ளலாமா என அனுமதி கேட்டார் ராமனும் எங்கள் வேலையை நாங்கள் செய்வது போல் உங்கள் வேலையை நீங்கள் செய்ய வந்துள்ளீர்கள் உங்களால் முடிந்தால் அனுமனை பிடித்து கொள்ளுங்கள் என்று கூறினார் பிறகு அனுமன் சனீஸ்வரனுக்கு தந்த பதில் ராம லட்சுமணரிடம் விடை பெற்று அனுமனிடம் சென்ற சனீஸ்வரன் அனுமனே வணங்குகேன் தங்களை ஏழரை சனி பிடிக்கும் நெருங்குகின்றது அதனால் உங்களை பிடித்து கொள்ள உங்கள் உடலில் ஏதாவது ஒரு இடத்தை கொடுங்கள் என்று சனீஸ்வரன் கேட்டுள்ளார் அதற்கு அனுமனோ சனீஸ்வரனே நான் தற்போது சீதா தேவியை மீட்பதற்காக ராமனுக்கு உதவியாக பாலம் அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளேன் இந்த பணிகள் முடிந்து தேவியை மீட்ட பிறகு நானே உங்களை தேடி வருகிறேன் அப்போது என் உடல் முழுவதையும் கூட நீங்கள் பிடித்து கொள்ளலாம் என்று கூறினார் அஞ்சனை மைந்தனே சிவபெருமானின் மறு உருவமே தாங்கள் அறியாதது அல்ல எதற்கும் ஒரு கால வரையறை உள்ளது அதற்கு நீங்களோ நானோ யாராக இருந்தாலும் கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும் அதனால் காலம் தாழ்த்தாமல் சீக்கிரம் உங்களுடைய உடையிலில் எந்த பாகத்தை நான் பிடிக்க வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றார் சனீஸ்வரன் சனிக்கு தலையில் இடம் தந்த அனுமன் இதை கேட்ட அனுமன் சரி நீங்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்கிறேன் எனது கைகள் தற்போது ராமருக்காக பாலம் அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது அதனால் அங்கு இடம் தர முடியாது பாதத்தில் இடம் கொடுத்தால் அது உங்களை அவமரியாதை செய்வது போலாகிவிடும் என் சான் உடம்பிற்கு சிரமே பிரதானம் அதனால் எனது தலையில் அமர்ந்து கொள்ளுங்கள் என்றார் அனுமன் அனுமதி அளித்ததால் அவரின் தலையில் ஏறி அமர்ந்து கொண்டார் சனீஸ்வரம் சனிக்கே ஏழரை சனி பிரித்ததா அதுவரை சிறிய பாறைகளை தூக்கிச் சென்ற அனுமன் சனீஸ்வரன் தனது தலை மீது ஏறி கொண்ட பிறகு பெரிய பெரிய மலைகளை புரட்டி தனது தலையில் சுமந்து எடுத்து சென்று கடலில் போட துவங்கினார் அனுமனின் தலையில் அமர்ந்திருந்ததால் மலைகளின் பாரத்தை சனீஸ்வரன் சுமக்க வேண்டியதாயிற்று தனக்கே ஏலரி சனி பிடித்து விட்டதோ என்ற சந்தேகம் வந்துவிட்டது சனீஸ்வரனுக்கு ஒரு கட்டத்தில் மலைகளின் பாரத்தை தாங்க முடியாமல் அனுமனின் தலையில் இருந்து கீழே இறங்கிவிட்டார் சனீஸ்வரன் இதை கண்ட ஆஞ்சநேயர் என்ன சனீஸ்வரரே என்னை ஏழரை ஆண்டுகள் பிடிக்கப் போவதாக சொல்லி இடம் கேட்டீர்கள் ஆனால் இவ்வளவு சீக்கிரமாக இறங்கிவிட்டீர்களே என்றார் அதற்கு சனீஸ்வரன் நீங்கள் கைலாயத்தில் சிவனாக இருக்கும்போது உங்களை பிடித்து வெற்றி கண்டேன் ஆனால் இப்போது உங்களை பிடிக்க முடியாமல் தோற்றுவிட்டேன் என்றார் அதற்கு ஆஞ்சினேயர் நீங்கள் தோல்வியடையவில்லை ஏழரை ஆண்டுகள் என்னை பிடிக்க வந்த நீங்கள் ஏழரை நாய்கள் என்னை பிடித்து உங்கள் பணியை சரியாக செய்துவிட்டீர்கள் அனுமனுக்கு சனி கொடுத்த வரம் ஆஞ்சநேயரின் இனிய சொற்களால் மகுந்த சனீஸ்வரன் ஆஞ்சநேயா உன்னை பிடிக்க வந்து உன் தலையில் அமர்ந்து உனக்கு பதில் சேது பாலம் அமைப்பதற்கான பாறைகளை என் தலை மீது தாங்கியதால் நானும் உன்னால் புண்ணியம் அடைந்து விட்டேன் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள் என்றார் யார் ஒருவர் பக்தி சிரத்தையோடு ராமநாமத்தை உச்சரிக்கிறார்களோ அல்லது மனதால் நினைக்கவோ செய்கிறார்களோ அவர்களை நீங்கள் பிடித்தாலும் துன்பம் தராமல் உங்கள் அருளை தர வேண்டும் என்று கேட்டார் ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயருக்கு அளித்த வரத்திற்கு கட்டுப்பட்டே அனுமனை வணங்குபவர்களையும் ராமநாமத்தை சிந்திப்பவர்களையும் சனியின் கெடுபார்வை ஒன்றும் செய்வதில்லை சனியின் பிடியில் சிக்கி தவிப்பவர்கள் அனுமனை வழிபட்டு ஸ்ரீ ராமநாமத்தை உச்சரித்து வந்தால் எந்த சூழலிலும் அவர்களை எந்த துன்பமும் நெருங்காது அதனால் நாமும் ராமநாமத்தை உச்சரித்து இந்த சனி பயிற்சியில் சனி பகவானின் தொல்லையிலிருந்து மீண்டு வருவோம் மேலும் முக்கியமான செய்தி என்னவென்றால் சனி பகவானின் தொல்லையிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் எப்போதும் நன்மை செய்யுங்கள் நன்மையே செய்யுங்கள் அனைவரிடம் அன்பாக இருங்கள் அன்பு பாராட்டுங்கள் நன்றி வணக்கம் மீண்டும் உங்களை அடுத்த கதையில் நான் சந்திக்கிறேன்